ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் லூகாஸ் பனிரெண்டு ஆறு இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே சிட்டுக்குருவிகளுக்கும் உணவளிக்கும் கடவுள் அவர் தம் இதயத்தில் சுமக்கும் நம்மை மறந்து விடுவாரா சூரியனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளிப்படைத்த கடவுளின் பார்வைக்கு மறைவானது என்பது எதுவுமே இல்லை நம் பெயர் முதலாய் கடவுள் அறிந்து வைத்திருக்கிறார் யாரும் அவர் பார்வையிலிருந்து மறைந்து கொள்ளவும் முடியாது யாரையும் அவர் மறந்து விடுவதும் கிடையாது வெற்றியும் தோல்வியும் அவரவர் பார்வையில் இருக்கிறது சிக்கலும் சிறப்பும் அவரவர் ஆளுமையில் மாறி போகிறது இன்பமும் துன்பமும் அனுபவத்தில் மாறுபடுகிறது கடவுளை கண்டுகொண்டவர்களுக்கு பிரச்சனை சவாலாக இருக்கிறது கடவுளை மறந்து தனியே போராடுபவர்களுக்கு பிரச்சனை போராட்டமாக இருக்கிறது நம்மை மறக்காத தெய்வத்தை நாம் மறக்காது இருக்க முயற்சிப்போம் செபம் ஏசுவே யாரும் இல்லை என்று சோர்ந்து போகும் பொழுது ஏமாற்றத்தால் மனம் உடைந்து போகும் பொழுது என்னை மறக்காத கடவுள் நீர் இருக்கிறீர் என்று நம்பிக்கையுடன் வாழ இறை நம்பிக்கையால் என்னை நிரப்பும் செவ்வாய்க்கிழமை காலை ஜபம் நம்மை படைத்து காத்து ரட்சித்து பரிபாலனம் செய்து வரும் பிதாசுதன் இஸ்பரித்து சாந்து என்னும் பரம திருத்திவத்துக்கு எல்லா காலமும் ஸ்துதியும் சோத்திரமும் உண்டாக கடவுது தலங்களுக்கு கர்த்தரான தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தராயிருக்கிறார் அவரது மகிமை பிரதாபத்தால் பூமி நிறைந்திருக்கிறது பிதாவுக்கும் சோத்திரம் சுதனுக்கும் சோஸ்திரம் எஸ்பரித்து சாந்துவுக்கும் சோஸ்திரம் உண்டாக கடவுது இதோ ராக்காலம் தனது திரையை மடக்கிக் கொண்டு மறைய விடியற்காலம் வர காலை கிரகம் கம்பீரமாய் போகிறது இதோ உமது படைப்பாகிய நான் படுக்கையை விட்டெழுந்து பயபக்தி வணக்கமுற்று இருகரன் குவித்து ஆத்ம சரீர ஒடுக்கத்தோடு உமது தெய்வ சன்னிதானத்திலே வருகிறேன் சுயம்பு அனாதி அசாரியே மற்றற்ற நன்மை கடலே சர்வ வியாபியே சர்வ லோக சிருஷ்டிகராயிருக்கிற என் தேவனே வானத்தில் சந்திரன் சூரியன் நட்சத்திரங்களையும் பூமியின் மலைகள் சமுத்திரம் முதலான காரியங்களையும் தேவருடைய மகிமையை காட்டிக் கொண்டிருப்பதையும் நான் பார்த்ததும் என் ஆத்மத்திலே சரீரத்திலும் கொண்ட நன்மைகளை யோசித்தும் உள் நடக்கம் கொண்டு உமது பாதத்திலே விழுந்து உம்மை போற்றி புகழ்ந்து நமஸ்கரித்து நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறேன் பரலோகத்தில் சமணசுகளும் அச்சிஷ்டவர்களும் உம்மை வாழ்த்தி சுதிக்கிறது போல நானும் செய்ய ஆசைப்படுகிறேன் இந்த நாளில் என்னை உலகத்தில் வைக்க சித்தமான கடவுளேன் சகல பரிசுத்தனத்திற்கும் ஊரணியே உலகில் உமக்கு செய்யப்படும் பழிகளையும் சபங்களையும் கண்டு களி கூறுகிறேன் இரவையும் பகலையும் உண்டு பண்ணி இருளை விட்டு ஒளி பிறக்கிற சர்வேசுரா நான் இன்று பாவங்களிலிருந்து விலகி பாச மாயையிலிருந்து விடுபட்டு எனக்கு நீர் தந்த ஆத்ம சரீர பலன்களால் கூடுமான மட்டும் நான் உம்மோடு ஐக்கியமாகி எனது நினைப்பு சித்தம் கிரியைகள் யாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுத்து உமது கற்பனைகளை பூரணமாய் அனுசரித்து உமக்கு இன்று நல்ல ஊழியம் செய்ய வெகு ஆசையாயிருக்கிறேன் அனித்தியமான காலத்தில் என் பொறிகளாலும் பசாசின் தந்திரங்களாலும் உலக மாயிகளாலும் நான் மோசம் போகாமல் உமது பிரகாச கதிரை தாராளமாய் எனக்கு தந்தரலும் இரவு போய் பகல் வந்தது போல் நான் உமது இஷ்ட பிரசாசத்தை கொண்டு பாவத்தை முழுவதும் விட்டு புண்ணிய பாதையில் நடக்க உமது ஒத்தாசையை கட்டளை செய்தருளும் சுவாமி நீர் எனக்கு கொடுத்த தத்துவங்களை நான் காலத்தில் நன்றாய் பயிற்சி செய்து உம்மால் வரும் சாமர்த்தியத்தால் பரலோகம் வந்து சேர அணுக்கரகம் செய்திருலும் எப்பொழுதும் கண்ணியே தேவமாதாவே பரலோக பூலோக ராக்கினியே இந்த காலை நேரத்திலே மெத்த வணக்கத்துடனே இருங்கரம் குவித்து எனக்குள் ஒடுங்கி உமக்கு விசேஷ ஆராதனை செய்கிறேன் தேவ பொக்கிசங்களை கொண்ட நாயகியே அக்னியொத்த தேவ சிநேகத்தாலும் அத்தியந்த தாழ்ச்சியாலும் தேவ வரப்பிரசாதங்களாலும் நிரம்பிய தாயே மாசின்றி பிறந்து மனுக்குள்ள தவிப்பை நீக்க உலக இரட்சகரை பெற பாக்கியம் பெற்ற ஆண்டவளே இன்று நான் உலகில் சஞ்சாரம் செய்ய என் கிரியை நடத்தும் போது நான் காமக்ரோகம் வெளி வெகுளி உலக சஞ்சாரம் செய்ய என் கிரியைகளை நடத்தும் போது நான் காமக்ரோகம் வெகுளி மயக்கம் எனப்பட்ட தோச மாயைகளில் மாட்டிக்கொண்டு என்னை உண்டு பண்ணின சுவாமிக்கு துரோகியாய் போகாமல் இன்று நான் தாழ்ச்சி பொறுமை தேவஸ்நேகம் பிரேஸ்நேகம் கொண்டு உலகம் பசாசு இதே முதலிய சத்துக்களை ஜெவித்து அற நெறியில் உயர எனக்காக உமது திருக்குமாரிடம் வேண்டி கொள்ளும் பிரார்த்திக்க கடவும் தயாபரான சர்வேஸ்வரா மனவாக்கு எட்டாத தேவனின் பராமரிப்பில் எங்களை காத்து நடத்தி உம்முடைய பரிசுத சமனசுகளும் அனுப்பியிருளியிருக்கிறீரே உமக்கு தோத்திரம் உண்டாக கடவுது மன்ற மன்றாடுகிற அடியன் உலகத்தில் அவர்களுடைய ஆதரவினால் காப்பாற்றப்பட்டு உமக்கும் அவர்களுக்கும் பிரியப்பட்ட அடக்கத்துடனே பக்தியாய் நடக்கவும் மோட்சத்தில் அவர்களோடு உம்மை எல்லா காலமும் துதித்து வாழ்த்தவும் கருவை புரிந்தருளும் சுவாமி ஆமேன்